Welcome to Athiyan Institute. நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் லெவன்த் அண்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எடுக்கக்கூடிய டீச்சர் ஆகணுமா? அதுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய PGTRB exam எழுதணும். ஸோ அந்த எக்ஸாமில் உங்கள் சப்ஜெக்ட்டுக்கான கட் ஆஃப் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் போயிடலாம். ஸோ அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்ன படிச்சிருக்கணும், Age Limit என்ன, எக்ஸாம்ஸ் எப்படி நடக்கும், அதுக்கு எப்படி தயாராகணும், அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். PGTRB exam அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி eleventh and twelfth teachers, eleventh standard twelfth standard teacher ஆகணும் அப்படின்னா இந்த PGTRB exam எழுதணும். அண்டர் டென்த்து டீச்சர் ஆகணும் அப்படின்னா அது வேற ஃபார்மேட், நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்துருக்கோம். அதுக்கு நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் எழுதணும். அதுக்கப்புறம் நியமன தேர்வு எழுதணும். ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி அதில் கட் ஆஃப் வந்தால் போஸ்டிங் போகணும். ஸோ அது வேற. இப்போ லெவன்த் டுவெல்த் டீச்சர் அதை பற்றி மட்டும் பார்ப்போம். இந்த லெவன்த் டுவெல்த் டீச்சர் ஆகணும் அப்படின்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். அது என்னன்னா PGTRB exam. ஸோ இந்த எக்ஸாம் எழுதி நான் சொன்ன மாதிரி அந்த கட் ஆஃப் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் போயிடலாம். Okay, right. So இது எப்போ இருந்து சார் இந்த எக்ஸாம் நடக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இந்த எக்ஸாம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஃப்ரீக்வெண்ட்டாக டே ஒவ்வொரு வருஷமும் நடக்குமானா இல்லை, ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ், ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸ் கம்பல்சரியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் லாக்டவுன் பீரியட் அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக இப்போ கடைசியாக நடந்த PGTRB exam. ஸோ இதை பார்த்தா தெரியுதா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த இயருக்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் மந்த் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸு இந்த எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் நல்லா கவனிச்சுக்கோங்க. பிஜி வித் பிஎட் பண்ணியிருக்கணும். நல்லா படிச்சுக்கோங்க, பிஜி வித் பிஎட். ஸோ எந்த சப்ஜெக்டில் பிஜி பண்ணியிருக்கணும்? நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு டீச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்டில் யூஜி பி பிஜி ரெண்டுமே சேம் சப்ஜெக்டாக இருக்கணும். கிராஸ் மேஜராக மாற்றி மாற்றி படிச்சிருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ அப்போ பிஜி வித் பிஎட் பண்ணிருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் டி தமிழ் டீச்சர் ஆகணும் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்படின்னா நான் பிஏ தமிழ் எம்ஏ தமிழ் முடித்து பிஎட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? இதே நான் ஒரு சயின்ஸ் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎஸ்சி எம்எஸ்சி சேம் சப்ஜெக்டாக இருக்கணும். எம் பிஎஸ்சி பாட்னினா எம்எஸ்சி பாட்னி, பிஎஸ்சி ஜுவாலஜினா எம்எஸ்சி ஜுவாலஜி. ஸோ இந்த மாதிரி சேம் சப்ஜெக்டில் யூஜி அண்ட் பிஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பிஎட் முடித்தவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி காமனான விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா ஒரே டைமில் ஒரே டைமில் இது ஏதாவது படிச்சு ரெண்டு டிகிரியை சேர்த்து படிச்சுக்க கூடாது. என்ன அப்படின்னா இப்போ பிஎஸ்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பிஎட்டுக்கு அப்ளை பண்ணி படிச்சிருக்குது. ஸோ எம்எஸ்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பிஎட்டுக்கு அப்ளை பண்ணி படிச்சிருக்குது. ஸோ இது இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, எல்லா எக்ஸாமுக்குமே தான். எப்பயுமே ஒரு டிகிரி முடிச்சதுக்கு அப்புறமா தான் இன்னொரு டிகிரி படிச்சிருக்கணும். சரிங்களா? Right, okay. So இதுதான் காமனான விஷயம். சேம் டைமில் ரெண்டு டிகிரி படிச்சிருக்க கூடாது. அதே மாதிரி யூஜி அண்ட் பிஜியில் சேம் சப்ஜெக்ட் தான் படிச்சிருக்கணும். ஓகே, எந்தெந்த அதே மாதிரி இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக பிஜியில் ஐம்பது சதவீதம் மார்க்குக்கு கம்மியாக எடுத்தவங்க அப்ளை பண்ண முடியாது. ஐம்பது சதவீதம் இல்லை ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமானவங்க தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். Okay, right. So எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் நடக்குது சார் எக்ஸாம் அப்படின்னா கவனிங்க. கம்பல்சரியாக ஒவ்வொரு பிஜிலையும் வரக்கூடிய சப்ஜெக்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி சில ரேரான சப்ஜெக்ட்டும் இருக்குது. சரி, ரைட், ஒவ்வொன்றா சொல்கிறேன் கவனிங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இது எப்பயுமே காமன், ஒவ்வொரு பிஜிடிஆர்பிலையும் இருக்கும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் குரூப்பில் சயின்ஸ் குரூப் பார்த்தீங்கன்னா maths, physics, chemistry, botany and zoology teachers. So இதுவுமே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸில் காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் டீச்சருக்கும் கம்பல்சரியாக பிஜியில் போஸ்டிங்ஸ் இருக்கும். போஸ்டிங்ஸ் இருக்குன்றதை விட அதிகமாகவே வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தாலே அதிகமாகவே வரும். அதே மாதிரி ஆர்ட்ஸில் history and geography teachers, computer instructor, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் இருக்காங்களே அவங்க, physical education P T teachers, okay, so physical director grade one. So இதெல்லாம் எப்பயுமே போஸ்டிங்ஸ் இருக்கும். ஃபிசிக்கல் டைரக்டர்லாம் போஸ்டிங் கம்மியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாமே என்னென்னா கண்டிப்பாக போஸ்டிங் இருக்கும். அதே மாதிரி அதிகமாகவே போஸ்டிங்ஸ் வரும். இப்போ வர்றதுல கூட ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங் வர சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே ஒவ்வொரு சப்ஜெக்டை பொறுத்து போஸ்டிங்ஸ் மாறும். Okay, right. இப்போ அடுத்தது ரேரான சப்ஜெக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு சில ஸ்கூல்ஸில் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில குரூப்ஸ் இருக்கும். கார்பரேஷன் ஸ்கூல்ஸில் தான் இந்த மாதிரி ரேரான சப்ஜெக்ட்லாம் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தா political science, Indian culture, home science, biochemistry, microbiology. So இந்த மாதிரி ரேரான சப்ஜெக்ட்டுக்கு அப்பப்போ போஸ்டிங் வருது. அதுவுமே சிங்கிள் டிஜிட்டில் இருக்கும். சரிங்களா? ஸோ இது அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் இது தெரியும். இந்த இந்த டிஸ்பிளே ஆகிற இந்த சப்ஜெக்ட் மட்டும் நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லாமே கம்பல்சரியாக போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்தாலுமே என்ன சொன்னேன், சிங்கிள் டிஜிட்டில் அஞ்சு போஸ்டிங், ஆறு போஸ்டிங் அந்த மாதிரி தான் கேட்குறான். ஓகே, ஸோ இந்த சப்ஜெக்ட்லலாம் நீங்கள் பிஜி வித் பிஎட் பண்ணி தான் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். Age limit, வயசு, நான் என்ன வயசு இருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிஜி எக்ஸாம் வந்துச்சு இல்லையா, போன தடவை வரும்போது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க எழுத முடியாது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஜிஓ என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் எந்த நிலை டீச்சர், அது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் சரி, லெவன்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எந்த நிலையில் இருக்க ஒரு டீச்சராக இருந்தாலும் ஐம்பத்தி மூணு வயசு மேக்ஸிமம். யாருக்கு அப்படின்னா ஜென்ரல் பொது பிரிவினருக்கு ஐம்பத்தி மூணு வயசு அதிகபட்ச வயசு. அதர்ஸ் அதர்ஸ் யார் யார், B C, M B C, so S C, S T, எஸ்சிஏ, ஸோ யாராக இருந்தாலும் பிசிஎம், ஸோ இவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் Age Limit ஐம்பத்தெட்டு வயசு. ஐம்பத்தெட்டு வயசுக்கு கூட இருந்தால் அப்ளை பண்ண முடியும். ஐம்பத்தெட்டு வயசுக்கு முன்னாடி இருக்க எல்லாருமே அப்ளை பண்ண முடியும். சில பேர் அதுலேயும் குறிப்பிட்டு கேட்குறீங்க, என்ன டேட்டை கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா ஜூலை ஜூலை ஃபஸ்ட்டு ஜூலை ஒன்றாந்தேதி. இப்போ இந்த இயருக்கு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோட்டிஃபிகேஷன் அது எந்த மந்த்து வேணால் வரட்டும். அப்போ அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஜூலை ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி ஐம்பத்தெட்டு வயசு முடிஞ்சவங்க அப்ளை பண்ண முடியாது. பொது பிரிவினராக இருந்தால் ஐம்பத்தி மூணு வயசுக்கு முடிஞ்சவங்க அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த தேதியை கால்குலேட் பண்ணி தான் நமக்கு கொடுப்பாங்க நோட்டிஃபிகேஷன் எந்த மந்தில் வந்தாலும். ஓகே, ஸோ ஏஜ் பார்த்துட்டோமா? அடுத்து பாருங்க, எக்ஸாமோட Pattern எப்படி சார் இருக்கும்? ரெண்டு எக்ஸாம் இருக்குமா, ஒரே எக்ஸாமாக இருக்குமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரே சிங்கிள் எக்ஸாம் தான். ஒரே எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் part A and part B. இது இப்போ தான், போன இயரில் கூட இது இல்லை இந்த பார்ட் ஏ. இப்போ தான் எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமில் என்ன பண்ணுறாங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் இந்த பார்ட் ஏ இருக்கும். ஸோ மார்னிங் இருக்குமா சார்? அப்படிலாம் இல்லை, ஒரே கொஷின் தான், ஒரே கொஷினை தான் கொடுப்பாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கொஷின் இருக்கும், சரிங்களா? இதை பற்றின டீட்டெயில் நான் அடுத்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு முப்பது கொஷின் இருக்குங்க. அந்த முப்பதுக்கு நீங்கள் அதில் நாற்பது சதவீத மார்க் எடுத்தால் போதும். ஓகே, அது ஒரு எலிஜிபிலிட்டி. இந்த முப்பதில் நம்ம அதிக மார்க் எடுத்தால் கட் ஆஃப் யூஸ் ஆகுமா சார்? இல்லை, இது ஒரு எலிஜிபிலிட்டி. முப்பதுக்கு முப்பது எடுத்தாலும் ஒன்று தான். நான் சொன்ன மாதிரி நாற்பது சதவீதம் எடுத்தால் போதும். அந்த மார்க் எடுத்தாலும் ஒன்று தான். ஸோ அதிகமாக எடுத்தாலும் கம்மியாக எடுத்தாலும் ஓகே தான். பட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கீழே இருந்தீங்க அப்படின்னா ஃபெயில். உங்களை என்ன பண்ண மாட்டாங்க, மெயின் எக்ஸாம் கொஷினே திருத்த மாட்டாங்க, அவ்வளோதான், ஃபெயில்னு போட்டுருவாங்க. ஓகே, ஸோ மினி இந்த எலிஜிபிலிட்டியை நீங்கள் கிளியர் பண்ணணும், அவ்வளோதான். மெயின் எக்ஸாம் நூற்றி ஐம்பது கொஷின், மொத்தம் நூற்றி ஐம்பது எக்ஸ் கொஷின்ஸ்க்கு நடக்கும். ஒன்லி மேஜரா சார்னா இல்லை, அதை நான் காமிக்கிறேன். உங்கள் சப்ஜெக்ட் தனியாக, சைக்காலஜி தனியாக, ஜிகே தனியாக, அந்த மாதிரி இருக்கும். மொத்தம் நூற்றம்பது கொஷின் இருக்கும். இந்த நூற்றி ஐம்பது கொஷினுக்கு நீங்கள் எடுக்கிறத வச்சு தான் உங்களுக்கு நூற்றம்பது கொஷின், ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. ஸோ நூற்றம்பதில் நீங்கள் எடுக்கிறத வச்சு தான் உங்களுக்கு கட் ஆஃப் வரும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் ஆஃப் கிடைக்கும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூறுக்கு மேலே எடுத்தாலே வேலை கிடச்சிரும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு நூற்றி பத்துக்கு மேலே கூட கட் ஆஃப் போகும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், இதுக்கு ஒரு த்ரீ ஹார்ஸ், மொத்தம் மூணு மணி நேரம் முப்பது நிமிஷம் கொடுத்து ஒரே எக்ஸாமாக மார்னிங்கில் நீங்கள் எழுதிருவீங்க. Okay, right. இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி எப்படி இருக்கும் பாருங்கள். Part A Tamil eligibility test, நான் சொன்ன மாதிரி முப்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு முப்பது நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. மொத்தமாக இந்த முப்பது கொஷினுக்கான மார்க் வந்து ஐம்பது மார்க்.
சார் கொஷின் முப்பது, ஆனால் மார்க் ஐம்பது. அது எப்படி அப்படின்னா, அதை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா, முதல் இருபது கொஷின், அடுத்து கடைசி பத்து கொஷின், இப்படி தான் பிரிச்சிருப்பாங்க. முதல் இருபது கொஷினுக்கு ரெண்டு மார்க்கு, கடைசி பத்து கொஷினுக்கு ஒரு மார்க்கு. ஸோ அப்போ இது ஒரு நாற்பது, இது ஒரு பத்து, ஸோ ஐம்பது. ஸோ இந்த மாதிரி தான் மார்க் இருக்கும். அதில் நாற்பது சதவீதம் நாற்பது சதவீதம்ன்றப்ப இருபது மார்க் எடுத்தீங்கன்னா போதும். மார்க்கில் கொஸ்டின் இல்லை இல்லை புரியுதுங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் நான் இருபது மார்க் எடுக்கணும்னா என்ன அர்த்தம்? இதில் ஒரு பதினஞ்சு கொஷின் எடுத்தால் ஒரு முப்பது கொஷினா முப்பது மார்க் கிடச்சிரும். ஸோ நான் ஒரு பத்து இது ஃபஸ்ட்டு இந்த இருபது கொஷின்லேயே பத்து கொஷின் சரியாயிருச்சு அப்படின்னாலே அந்த இருபது மார்க்கை ரீச் பண்ணிடுவேன். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இருபது மார்க்ஸ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணணும். இதுதான் தமிழ் எலிஜிபிலிட்டி. ஸோ இதுக்கு கம்மியாக எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எக்ஸாமை வேல்யூவேஷன் பண்ண மாட்டாங்க, ஃபெயில். ஓகே, ஸோ அதிகமாக எடுத்தாலும் அது வந்து என்ன சொல்கிறது, எலிஜிபிலிட்டி தான், அது கட் ஆஃபில் வராது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இதான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். அடுத்து மெயின் சப்ஜெக்ட் பாருங்கள். ஓகே, அடுத்தது மெயின் எக்ஸாம் கவனிங்க, பார்ட் பி. ஸோ இதுதான் மெயின் எக்ஸாம். ஸோ இதில் என்ன அப்படின்னா நூற்றம்பது கொஷின், நான் சொன்ன மாதிரி ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த நூ நூற்றம்பது கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, மெயின் சப்ஜெக்ட் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்க அந்த சப்ஜெக்டில் இப்போ பாட்டனி டீச்சர் அப்படின்னா பாட்னியிலிருந்து பிஎஸ்சி அண்ட் எம்எஸ்சி லெவலில் கேள்விகள் இருக்கும். லெவன்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ரெண்டு, லெவன்த் டுவெல்த்தையும் சேர்த்து தான் படிக்கணும். லெவன்த்து டுவெல்த்து பிஎஸ்சி எம்எஸ்சி நீங்கள் காலேஜஸில் படித்ததெல்லாம் சேர்த்து அந்த லெவலுக்கு ஒரு நூற்றி பத்து கொஷின்ஸ் என்னவா கேட்பாங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப். இது எல்லாமே நாலு ஆப்ஷன் கொடுத்து நாலுல என்ன, நாலில் எது கரெக்டாக ஆன்சர் அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். நூற்றி பத்து கொஷின் மேஜர்லேருந்து கேட்க போகிறாங்க. ஓகே, அடுத்தது எஜுகேஷனல் மெத்தடாலஜிலேருந்து முப்பது கொஷின், அதாவது சைக்காலஜின்னு சொல்லுவோம் இல்லையா, முப்பது கேள்வி சைக்காலஜிலேருந்து கேட்பாங்க. அதே ஜென்ரல் நாலேஜ் ஜிகே, இது ஜிகேங்க, ஜிகேலேருந்து ஒரு பத்து கொஷின். ஸோ ஓவராலாக நூற்றம்பது கொஷின்ஸ்க்கு இந்த எக்ஸாம் இருக்கும். இதில் ஒரே ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் மாற்றி நடக்கும். என்ன அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நூற்றி முப்பது கொஷின் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பத்து கொஷின் வந்து உங்களுக்கு சைக்காலஜி அதாவது எஜுகேஷன் மெத்தடாலஜி, பத்து கொஷின் ஜிகே, மொத்தம் நூற்றம்பது கொஷின். ஸோ இது யாருக்கு அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிஎஸ் படிக்கிறவங்களுக்கு. சரிங்களா? C S teacher. Okay, computer சயின்ஸுன்றப்ப உங்களுக்கு தெரியல, M E M E computer science engineering படித்தவங்க, எம்டெக் படித்தவங்க, ஸோ அந்த மாதிரி எலிஜிபிலிட்டிலாம் இருக்குது. அதெல்லாம் தனித்தனி வீடியோஸ்லாம் சொல்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் மெயின் சப்ஜெக்ட். இந்த ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம எடுக்கிற கட் ஆஃப் வச்சு தான் போஸ்டிங் போட போகிறாங்க. சரிங்களா? இதுவரை புரியுதுங்களா? ரைட். சார் கொஸ்டின் எப்படி சார் இருக்கும்? தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா? கவனிங்க. ஓகே, கவனிங்க.
First language, Tamil teacher English teacher இருப்பீங்களே, அப்போ தமிழ் டீச்சராக இருந்தால் கொஷின்ஸ் தமிழில் மட்டும்தான் இருக்கும். இங்கிலீஷ் டீச்சராக இருந்தால் கேள்விகள் ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்காது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இப்போ biochemistry, Indian culture, microbiology, home science, அதே மாதிரி computer instructor, physical education. So இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே எதில் இருக்கும் அப்படின்னா ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தாங்க இருக்கும், தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்காது. புரியுதுங்களா? மெயினான சப்ஜெக்ட் இருக்கட்டும் எல்லாமே இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஓகே, அடுத்தது அதர் தென் சப்ஜெக்ட், மிச்ச சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, மிச்ச சப்ஜெக்ட் எல்லாருக்குமே போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கேள்வி தமிழ்லேயும் இருக்கும் இங்கிலீஷ்லேயும் இருக்கும். நீங்கள் எதை வேணால் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ மீடியம் இதுதான், இதை மென்ஷன் பண்ணி அவங்க கொடுத்துட்டாங்க. புரியுதா? ஓகே, கவனிங்க. கடைசியாக கட் ஆஃப் எவ்வளோ சார் வரும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. கட் ஆஃபை பற்றி தனியாக வீடியோஸில் பார்க்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டை பொறுத்து கட் ஆஃப் சேஞ்ச் ஆகும். ஒவ்வொரு எக்ஸாம் ஒவ்வொரு டைமில் நடக்கக்கூடிய எக்ஸாமில் நடக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பொறுத்தும் கட் ஆஃப் சேஞ்ச் ஆகும். ஸோ அது ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸ் தனியாக இந்த சப்ஜெக்டில் லாஸ்ட்டாக த்ரீ இயர்ஸ் இப்படி கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுறோம். சரிங்களா? ரைட். இப்போ கடைசியாக வருவோம், PGTRB exam கஷ்டமா சார்? ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், பிஜிடிஆர்பின்றப்பே மேஜர் வரனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். அது யாராக இருந்தாலும், காலேஜில் நான் நல்லா படித்தேன் சார், இல்லை சார் நான் படிக்கவே இல்லை சார், எந்த கிரேடில் இருக்கவங்களா இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, டைம் ஒதுக்கி உக்காந்து ஒரு ஒன் இயர் Syllabus ஐ கவர் பண்ணுறோங்க. சரிங்களா? ஸோ அது அந்த இடத்துல தான் மாறும். ஓரளவுக்கு நல்லா பிக்கப் பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் வேகமாக ஆறு மா எட்டு மாதத்துல ஆறு மாதத்துலேயே முடிக்கிறாங்க, அஞ்சு மாதத்துலேயே முடிக்கிறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டை பொறுத்தும் மாறுது. ஓகேங்களா? ஸோ மினிமம் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்ஸ் Syllabus ஐ நீங்கள் எடுத்து படிக்க மினிமம் ஆறு மாதம் ஆகும். அந்த ஆறு மாதம் நீங்கள் படித்ததுக்கப்புறமா ரிவிஷன், திரும்ப திரும்ப ரிவிஷன் டெஸ்ட்டு எல்லாம் எழுதி பார்க்கும்போது அது ஈஸியாகுது. சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ நீங்கள் PGTRB தான் எழுதணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பின்னு கம் கண்டிப்பாக உட்காந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண யாராக இருந்தாலும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் அந்த எக்ஸாம் வருது அப்படின்னா போஸ்டிங் கிளியர் பண்ணிடுறாங்க. அப்படி ஃபஸ்ட்டு எக்ஸாம்ஸில் அட்டம்ப்ட் மிஸ் ஆனால் கூட செகண்ட் எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுறாங்க, கண்டினியூவாக உட்காந்து படித்தவங்க. புரியுதுங்களா? ரைட். ஸோ நீங்கள் வேலைக்கு போகிறவங்க, ஸோ வீட்டில் நார்மலாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ இப்படி ஒவ்வொரு கேட்டகரியில் இருப்பீங்க. உங்களால் எப்படி டைம் ஒதுக்க முடியும், எப்படி படிக்க முடியும்னு முடிவு பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி படிக்கணும். நோட்டிஃபிகேஷன் முன்னாடிக்கு நீங்கள் ஒரு ரெகுலராக ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு குறிப்பிட்ட டைமில் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு யாராக இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா Syllabus என்ன, அதுக்கான Syllabus ஐ முதல் வச்சுக்கிறணும். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது கட் ஆஃப். போன வருஷம் இப்போ நீங்கள் மேக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னா போன வருஷத்தில் எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு, ஸோ இவ்வளோ மார்க் நம்ம எடுத்துட முடியுமா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்களே ரியலைஸ் பண்ணி பாருங்கள். கொஷின்ஸை கம்பேர் பண்ணுங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பாருங்கள். ஸோ இவ்வளோ மார்க் வந்திருக்கு, அதே மாதிரி இப்போ அதுக்கு முன்னாடி இவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு, எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, எல்லாத்தையுமே நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவோம். அவ்வளோ சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங். இதுக்கான சேலரி எவ்வளோன்னு கூட நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் வேணால் நான் எண்டில் கொடுக்குறேன், பாருங்கள். ஸோ அந்த சேல் அவ்வளோ சேல்ரி, அதே மாதிரி ஒரு அமைதியான ஒரு லைஃப் ஸ்டைல், ரொம்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கை. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்டிங் கிளியர் பண்ண முடியும். ஆல்ரெடி கிளியர் பண்ணவங்களோட அவங்ககிட்ட கொஞ்சம் உங்களுக்கு ஆள் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கூட ஒரு டிஸ்கஸ் பண்ணி பாருங்கள், உங்களால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ பிஜிடிஆர்பின்றது கடினம் தான், நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் கரெக்டாக உட்காந்து படிச்சுட்டாங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே எளிதானதாக மாறுது. சரிங்களா? ரைட். ஸோ என்னென்னு முடிவு பண்ணிக்கோங்க. எக்ஸாம்ஸ் வரப்போது உடனே முடிவு பண்ணி உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லபடியாக படிங்க. நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.